அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த Thinaboomi நேயர்களே, Dinaboomi மாத பலன், தமிழ் மாத பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பதிவானது இந்த மாதம் மாசி மாதம். மாசி மாதம்னா கும்ப மாசம்னு கணக்கு. குரோதி வருஷம் மாசி மாதம். இந்த மாசி மாதத்தில் சிறப்பாக இரண்டு விசேஷங்கள் உண்டு. மாசின்னாவே அது கும்பம்னு அர்த்தம். இப்போ மகா கும்பமேளா நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் டிவியில் பார்க்குறீங்க, நியூஸில் கேட்குறீங்க. 12 வருடங்களுக்கு ஒரு முறை மகா கும்பமேளா. அது நம்ம கும்பகோணத்தில் 2026 செய்ய போகிறாங்க. இப்போ பிரயாக்ராஜ்னு சொல்லக்கூடிய திரிவேணி சங்கமத்தில் மகா கும்பமேளாவானது நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாசி மாசத்துல மகா சிவராத்திரி ஒரு சிறப்பான ஒரு விசேஷம். அதுக்கப்புறம் மாசி மகம், அதாவது பௌர்ணமி மாசி மகம், இது ஒரு விசேஷம். சிவராத்திரினா உங்களுக்கு எல்லாம் தெரியும். சிவாலயத்தில் அதாவது வரக்கூடிய 21/2/2025 அன்றைய தினத்திலே மகா சிவராத்திரி. இரவு முழுதும் கண்விழித்து சிவாய நமக அப்படின்னு சொல்லி சிவாலயத்தில் நடக்கக்கூடிய அபிஷேகத்தை பார்த்து 4 காலங்களும் அபிஷேகம் உண்டு. முதல் காலம், இரண்டாம் காலம், மூன்றாம் காலம், நான்காம் காலம். முதல் காலம் சந்திரசேகரன் சொல்லக்கூடிய சிவனுடைய தத்துவம். இரண்டாம் காலம் தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி காலம். மூன்றாம் காலம் அண்ணாமலையார் அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை காலம். நான்காம் காலம் சர்வேஸ்வரன் சொல்லக்கூடிய மகாதேவன் சதாசிவன் அவருடைய காலம். ஆக இந்த 4 காலங்களும் அபிஷேகமும் அர்ச்சனைகளும் ருத்ரஹோமமும் நடக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று கண் விழித்து சிவாய நமக என்ற எழுத்தை நாம் உச்சரித்து முடியும் வரை ஒரே கோயிலிலோ அல்லது குறைந்தது ஒரு 4-5 சிவாலயத்துக்கோ அருகில் இருக்கக்கூடிய காலத்திற்கோ ஒரு ஒரு காலத்திற்கும் ஒரு ஒரு சிவாலயத்துக்கு போய் வழிபடுறது நம்மளுடைய பெரும் புண்ணியம், பாவத்தை போக்கக்கூடியது. அடுத்த நாள் அமாவாசை உங்களுக்கு எல்லாம் தெரியும். மாசான கொள்ளை, அங்காளம்மன், பெரியாண்டிச்சி இந்த தேவதைக்கெல்லாம் மாசான கொள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமாவாசை தினத்திலே அம்பாளுக்கு விசேஷமான தினம்.
அடுத்து வரக்கூடியது பௌர்ணமி. பௌர்ணமியும் மக நட்சத்திரமும் சேரக்கூடியது. நான் அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு மாசமும் ஒரு ஒரு பௌர்ணமியும் ஒரு ஒரு நட்சத்திரத்தோட சேரும் பொழுது அந்தந்த மாசத்துல அந்தந்த சில தேவதைகளுக்கு சில விசேஷமான பூஜைகள் விசேஷங்கள் உண்டு. அந்த வகையிலே மாசி மகம் எல்லா காளியம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலயத்திலே முப்பெருந்தேவியாக இருக்கக்கூடிய அம்பாள் கோவில்ல இந்த மாசி மகமானது விசேஷமாக கொண்டாடுவார்கள். அதுவும் குறிப்பாக பல இடங்கள்ல பிரம்மோற்சவம் நடக்கும், தீமிதி திருவிழாவெல்லாம் நடக்கும், தேர் விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதனால அந்த மாசி மகம் பௌர்ணமி சேரக்கூடிய அந்த நாள்ல ஆலயத்திற்கு சென்று இந்த பௌர்ணமி தரிசனத்தையும் அம்பாள் தரிசனத்தையும் செய்து வாருங்கள். அடுத்ததா முக்கியமா சொல்லக்கூடியது மாசியிலே செவ்வாய். தை மாசத்துல எப்படி வெள்ளிக்கிழமையோ அதை போல மாசி மாதத்துல செவ்வாய் வந்து ரொம்ப விசேஷம். மாசி செவ்வாய். இந்த மாசி செவ்வாய்ங்கிறது எல்லா கோவில்களுக்கும் விசேஷம் உண்டு. விசேஷம் இருக்கோ இல்லையோ, கோவில்ல ஏதாவது வைபவம் இருக்கோ இல்லையோ, நம்ம செவ்வாய்க்கிழமைக்கு போய் கோவில்ல போய் ஒரு 10 நிமிஷமாவது நம்ம உட்கார்ந்துட்டு வரணும். இந்த செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவர்கள், செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் செவ்வாய் தோஷம்தான். 1, 4, 7, 8, 12 இந்த இடங்கள்ல ஜாதகத்துல செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம். அதே போல செவ்வாய் உச்சமோ செவ்வாய் நீச்சமோ இருந்து பிறக்கக்கூடிய அந்த ஜாதகத்துக்கு இதெல்லாம் செவ்வாய் தோஷம்னு சொல்லக்கூடியது. அந்த செவ்வாய் தோஷத்தை நீங்கக்கூடியது இந்த மாசி செவ்வாய் ஆலய தரிசனம். கோவில்ல ஒரு 15 நிமிஷமாவது உட்காந்துட்டு வரணும். அதே போல முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னா, கோவிலுக்கு போனா கோவில் திறந்திருக்கக்கூடிய நேரம், சுவாமி அபிஷேகம் முடிந்து அலங்காரம் முடிந்து நமக்கு தீபாராதனை காட்டி சுவாமி நடை திறந்திருக்கக்கூடிய நேரத்துல தான் நம்ம கோவிலுக்கு போகணும். நம்ம போற நேரத்துல கோவில்ல ஸ்கிரீன் போட்டிருந்தா, சாமிக்கு திரையிட்டு இருந்தால், அதாவது அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பண்றதுக்காக திரைச்சீலை போட்டிருப்பாங்க. அப்படி போட்டிருந்தா அந்த நேரத்துல நம்ம உடனே வரக்கூடாது. திரை விளக்கின பின்னாடி தான் வரணும். அப்பதான் நீங்க கோவிலுக்கு போன அந்த புண்ணியம் கிடைக்கும். குறிப்பா சில கோவில்கள் சொல்லலாம். உதாரணத்துக்கு பழனி சொன்னோம்னா, பழனி 12 மணிக்கு போனோம்னா நம்மளால சாமி பார்க்க முடியாது. 2 மணி வரைக்கும் பூஜை இருக்கும். அந்த உச்சிக்கால பூஜைங்கிறது 11:30 மணியிலிருந்து அது சரியாக சில குறிப்பிட்ட நேரங்கள் மாறும். 11:30 மணியிலிருந்து 2 மணி வரை நமக்கு தரிசனத்துக்கு உண்டான நேரமே இல்லை, நின்றுட்டே இருக்கணும்.
அந்த திரையிட நேரம், அதாவது உச்சிக்கால பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆலயத்துல செய்யக்கூடிய அந்த பூஜை நேரத்துல நம்ம போறதோ, இல்லை அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பண்றதுக்காக திரைச்சீலை போட்டிருந்தா அந்த நேரத்துல கோவிலுக்கு உள்ள போயிட்டு உடனே வர்றதோ, இதெல்லாம் தவறு. அதே போல முக்கியமான குறிப்பு என்னன்னா, சுவாமி எண்ணெய் காப்புல இருக்கு, அபிஷேகத்துக்கு முன்னாடி எண்ணெய் காப்புல இருக்கு அப்படின்னா நம்ம உடனே பார்த்துட்டு அப்பவே வரக்கூடாது. ஒண்ணு அபிஷேகம் பார்த்துட்டு வரணும், இல்லைன்னா எண்ணெய் காப்பு போடுறதுக்கு முன்னாடியே சாமியை பார்த்துட்டு வரணும். விஸ்வரூப தரிசனம், இது முக்கியமான குறிப்பு. அதனால இந்த மாசி மாசம் பௌர்ணமி தினம், மக நட்சத்திரம், மாசி மகம், அதே போல மாசி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்லாம் எல்லா ஆலயத்திற்கும் போறது. சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோயில்ல போய் சிவாய நமக, எல்லாம் ஓம் நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லுவாங்க. நீங்க சிவாய நமன்னு சொன்னாவே அதிகமா மாத்தி மாத்தி சொல்லும்போது சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு சொன்னீங்கன்னா அது நமச்சிவாயங்கிற அந்த உருவெற்று உருப்பெற்று வரும், உருவெடுத்து வரும். அதனால 5 எழுத்து மந்திரம். அதனால எடுத்தவனையும் சிவாய நமக, அதுதான் நமச்சிவாய. மூல மந்திரமே சிவாய நமகன்னு சொல்றதுதான் மூல மந்திரம். அதனால சிவாலயத்துக்கு போய் இந்த சிவராத்திரியை வழிபட்டு இந்த மாசி மாதத்துல இருக்கக்கூடிய அத்தனை கிரகத்தினுடைய ஒரு நமக்கு சரியில்லாத இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தோஷத்தை நீங்கி தரிசன புண்ணியம் நமக்கு கிடைத்து இந்த மாசம் பூரா உங்களுக்கு நல்லதே நடக்க இறைவனை வேண்டிக் கொண்டு இப்பொழுது 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். என்றென்றும் நல்ல எண்ணங்களோடு இருக்கக்கூடிய Viruchiga rasi அன்பர்களே, நீங்க எதை செய்ய ஆரம்பிச்சாலும் பின்னாடி அது நல்லதுதான் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு உங்ககிட்ட. அந்த நம்பிக்கை என்றைக்கும் வீண் போகாது. ஏதாவது ஒரு நேரத்துல உங்களுக்கு அது கை கொடுக்கும். அதே போல அடுத்தவர்களை நம்பக்கூடியவர்கள் இல்லை நீங்கள். கூட இருக்கிறவங்க, கூட பேசுறவங்க, சொந்தக்காரங்க யாருக்கிட்டயா இருந்தாலும் எல்லா நேரத்திலையும் ஒரே மாதிரி நடந்துக்கக்கூடிய பக்குவம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா உங்களை மாதிரி உலகத்துல ஒரு நல்ல மனிதர் உலகத்துல பார்க்கவே முடியாது. ஏன்னா ஒரு பாயிண்ட்ல விருச்சிக ராசியில வந்து சேர்றவங்க இருக்காங்க, ஒரு பாயிண்ட்ல துலா ராசியில சேர்றவங்க இருக்காங்க. ஒரு புள்ளி இல்லை, ஒரு புள்ளி தவறினால் Viruchiga rasi, ஒரு புள்ளி தவறினா சேர்ந்தால் துலா ராசி, இந்த மாதிரி ஒரு கணக்குல இருக்கு. அப்ப இரண்டுக்கும் இடைப்பட்டது இந்த திதித்வயம் நட்சத்திர துவயம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 12 மணி வரைக்கும் ஒரு திதி இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு அமாவாசையை வச்சுக்கலாம், இல்லை ஒரு பௌர்ணமி வச்சுக்கலாம். 12 மணிக்கு மேல அடுத்த திதி பிரதமை வந்துடுறது. அதுக்கு பேர் திதி துவயம். நட்சத்திர துவயம் அப்படின்னா இன்னைக்கு உத்தராட நட்சத்திரம் இருக்கு, காத்தால ஒரு 11 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் திருவோணம் வந்துடுது.
அப்படின்னா அது வந்து நட்சத்திர துவயம். பொதுவா அந்த ராசி பலனே என்ன அப்படின்னா, கிரகங்களுக்கு உண்டான மரியாதையை கொடுப்பது நட்சத்திரம். நட்சத்திரத்துக்கிட்டேருந்து ஒளியை வாங்கித்தான் கிரகங்கள் உங்களுக்கு நல்லது கெட்டதெல்லாம் பண்றது. அப்ப இந்த ராசிக்கு நட்சத்திரம் என்ன? விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை. இந்த அனுஷமும் கேட்டையும் முழு நட்சத்திரம். அப்போ முழு ஒளி, அந்த லைட்டினுடைய வெளிச்சம் முழுசா உங்களுக்கு அனுஷன்னா யாருக்கு? சனிக்கு கிடைக்கிறது. கேட்டன்னா யாருக்கு? புதனுக்கு கிடைக்கிறது. அப்ப அந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு அடுத்தவர்கள்ட்டேந்து ஒளியை வாங்கி என்ன பண்ணுதுங்கிறது தான் இந்த ராசி பலனே. உங்க ஜாதகமும் அப்படித்தான், சொந்த ஜாதக பலனும் அப்படித்தான். அதனால நட்சத்திரத்துக்கு தான் ஒளி பவர், அதுகிட்ட இருந்து தான் அந்த கிரகங்கள் வாய்க்குது. இந்த 2.5 நட்சத்திரம் நம்ம சொல்லக்கூடியது. அப்படி பார்க்கும்போது உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியன் சனி சேர்க்கை, 5ஆம் இடத்துல சுக்கிரன் வக்கரகதி, புதன் வக்கரகதி, அங்க ராகு, சந்திரன் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறது. ராசிக்கு சந்திரன் நீச்சம்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்க 7ஆம் இடத்து ராசிக்கு சந்திரன் உச்சம்னா உங்க ராசிக்கு நீச்சம். இப்ப சந்திரனால ஏதாவது நடக்கக்கூடியது இருக்கான்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா உங்க நட்சத்திர அதிபதி சனி பகவான் 4ல, உங்க நட்சத்திர அதிபதி புதன் பகவான் 5ல, இந்த ராசி அதிபதி செவ்வாய் அஷ்டமத்துல. இதுதான் ஹைலைட். அப்ப ராசி அதிபதியை வச்சு நம்ம சொன்னோம் அப்படின்னா எந்த பலனும் இல்லைன்னு தான் கணக்கு. அப்ப நீங்க எதையும் காதுல வாங்கிக்கவே இல்லை. யாரு என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்காத அன்றாடம் உங்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய வேலையை அப்படியே செய்யுது. நேத்து உங்களுக்கு சரி சரின்னு பட்ட வாழ்க்கை இன்னைக்கு தப்பாக இருக்கும். இன்னைக்கு தப்பா இருக்கிற வாழ்க்கை 2 நாள் கழிச்சு சரி சரின்னு இருக்கும். உலகத்துல ஒருத்தரை போற்றக்கூடிய புகழக்கூடிய விஷயம் எப்படி இருக்கோ அவர்களையே நீங்க சங்கடமா பார்க்கக்கூடிய காலமும் பின்னாடியே தொடர்ந்து வர்றதுனால தான் இந்த ராசியில பல நபர்கள், குறிப்பாக ஆண்கள், 40 வயது வரை இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பலவிதமான தொல்லைகள் கண்டிப்பா இருந்து கொண்டே இருக்கும். 60 வயது வரை இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏதோ ஒரு வகையில தினம் ஒரு மனக்கட்டம் இருந்து கொண்டே இருக்கும். எல்லாரும் உங்களுக்கு நல்லதே பண்ணினாலும் உங்களால் அது நல்லதா எடுத்துக்க முடியல, அதான் கணக்கு. இந்த மாசத்துல அது மாறும். கொஞ்சம் உங்களுக்கு மனதளவில் உடல் அளவில் சந்தோஷங்கள் கிடைக்கும். வேலை ரீதியாக பணம் தட்டுப்பாட்டில் இருக்கும். ஆனால் அது அந்த அளவுக்கு பெருசாக நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க. கிடைக்குதா ரைட் ஓகே வச்சுக்கலாம், கிடைக்கலையா அதை பற்றி பெருசாக நம்ம மனசுல ஒரு தயக்கத்தை காண்பிக்க வேண்டாம். தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய அத்துணை ஆண் பெண்களுக்கும் மார்க்கெட்டிங் லெவல் நல்லா இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. பொதுவாக ஒரு தொழில் செய்றீங்க, வியாபாரம் செய்றீங்கன்னா எல்லாத்துக்கும் உண்டானது தான் உங்களுக்கு. உங்களுக்கு மட்டும் அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்காது, ஆகா ஓகோன்னு போகாது, ஒரு நார்மலாக இருக்கக்கூடியது. ஆனால் அடுத்தவர்களை விட உங்களுக்கு ஒரு 10 ரூபாய் ஜாஸ்தியாக தான் வருமானம் கிடைக்கும், கவலைப்படாது. வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய வயதானவர்கள், குறைஞ்சது ஒரு 55 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துலேயும் நிதானம் தேவை. உடல் ரீதியாக கொஞ்சம் சில சங்கடங்கள் இருக்கும், மன ரீதியாக சில வருத்தங்கள் இருக்கும், குடும்ப ரீதியாக சில வருத்தங்கள் இருக்கும். யாருக்கிட்டையும் எந்த விஷயமும் சமாதானமாக போவதில்லை. ஏற்கனவே அவரவர்கள் உறவுல என்னென்ன பொசிஷன்ல இருக்கீங்களோ அதே பொசிஷன் தான் இந்த மாசத்துல இருக்கும். நன்றி, வணக்கம்.